அனைவருக்கும் வணக்கம். தாம்பூலம் தரிப்பதில் வெற்றிலைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் உண்டோ அதே அளவு இந்த கொட்டைப்பாக்கிற்கும் உண்டு. பாக்கை பலர் ஒரு தீய பழக்கமாக பார்த்தாலும் அதை மருந்தாக அளவோடு பயன்படுத்தும் போது அதில் பல மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளன. கொட்டைப்பாக்கின் பத்து அற்புத நன்மைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். இது பற்களில் சொத்தை ஏற்படாமல் தடுப்பதோடு ஈறுகளையும் பலப்படுத்துகிறது. பசியின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு பாக்கு ஒரு சிறந்த பசியை தூண்டியாக செயல்படுகிறது. இது ஜீரண நீர்களை சுரக்கச் செய்து செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. பாக்கை மெல்லும் போது அது வாயில் உள்ள கிருமிகளை அழித்து வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது. இதில் உள்ள அரிகோலின் என்ற வேதிப்பொருள் நரம்புகளை தூண்டி லேசான உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் தருகிறது. பாக்கை கஷாயம் வைத்து குடிப்பது கடுமையான வயிற்றுப்போக்கையும் நிறுத்தக்கூடிய சக்தி கொண்டது. பாக்கு ஒரு சிறந்த கிருமி நாசினியாக செயல்பட்டு குடலில் உள்ள புழுக்களை அழித்து வெளியேற்ற உதவுகிறது. தலைவலி, மூட்டு வலி இருக்கும் இடங்களில் பாக்கை அரைத்து பற்று போட்டால் அந்த வலி குறையும். சில ஆய்வுகளின்படி பாக்கு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்க உதவுவதாக கூறப்படுகிறது. இது இரத்த அழுத்தத்தை குறைப்பதாகவும் சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் பாக்கை ஒரு மருந்தாக மிக மிக அளவோடு பயன்படுத்துவதே சிறந்தது. இது கர்ப்பிணிகளுக்கு ஏற்றதல்ல. ஆரோக்கியமான முடிவை எடுங்கள்.